என் அன்பு பிள்ளையே, உன் பாவத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். இனி நீ புனித ஆத்மாவாக இந்த பூவுலகில் சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நீ பல ஆண்டுகளாக உனது உள்ளத்திலே ஒளித்து வைத்திருந்த பாவம் இன்று ஒழிந்துவிட்டது. அந்த இருண்ட சுமையை நீ நாள்தோறும் சுமந்திருக்கிறாய். ஆனால் இன்று அந்த சுமையிலிருந்து நீ விடுவிக்கப்படுகிறாய். என் கரங்கள் உன் அனைத்து பாவங்களையும் ஏற்க தயாராக இருந்தன. இன்று நான் அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டேன். உன் மனதில் வார்த்தையற்ற குற்ற உணர்வு, இரவில் தூக்கத்தை கலைக்கும் நினைவுகள், பிறர் பார்வையிலேயே நீ தவறு செய்தவன் என்று நீ நினைத்த அவமானங்கள் இன்றோடு முடிவடைகின்றன. என் கண்கள் நீ அழுத ஒவ்வொரு கண்ணீரையும் பார்த்திருக்கின்றன. அந்த கண்ணீர் வீணாகவில்லை. அது இப்போது உனக்கான உதர பரிசாக மாறுகிறது. பாவம் உன்னை அடிமையாக்கியது, ஆனால் என் கருணை உன்னை ஒரு புதிய மனிதராக எழுப்புகிறது. நீ நினைத்தாய், நான் மன்னிக்கப்பட மாட்டேன். ஆனால் இன்று என் வாக்கு சொல்கிறது, நீ மன்னிக்கப்பட்டாய். உன் குற்றங்களை நினைத்து நீ உன் முகத்தை மறைத்தாய். இன்று என் முகம் உன்னை காண வந்துவிட்டது. நீ நினைத்தாய் பாவங்களால் உன் வாழ்க்கை அழிந்துவிட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், என் இரத்தத்தின் ஒரு துளி கூட உன் வாழ்க்கையை மறுபடியும் எழுப்பவல்லது. நீ செய்த தவறுகள் நீ வாழ தகுதியில்லாதவனாய் உன்னை உணர வைத்திருக்கலாம். ஆனால் என் உயிர் உன்னுக்காக தியாகமாயிருக்கிறது. அதனால் நீ வாழப்போகிறாய். சந்தோஷமாக, அமைதியாக, புனிதமாக வாழப்போகிறாய். நீ வாழும் இடம் மீண்டும் ஒரு பரிசுத்தம் நிறைந்த புனித ஆலயமாக மாறப்போகிறது. நீ சுமந்த பாவங்களைப் போலவே அந்த இடமும் சுமந்த இருளை இழந்துவிடும். என் சுத்த ஆவியால் புனிதம் பூத்தளிக்கப்படும் அந்த இடத்தில் இனி சாந்தியும் ஆசீர்வாதமும் குடியிருக்கும். நீ ஒருநாள் செய்த தவறுக்காக ஆண்டுகள் முழுவதும் நீ உன்னை தண்டித்து வந்தாய். ஆனால் நான் என் கையால் எழுதுகிறேன், இவன் என் பிள்ளை, இவன் பரிசுத்தம் பெற்றவன். அந்த கையொப்பம் நீ வாழும் வரை நீங்காது. நீ மறந்த பாவங்களை கூட நீயே நினைத்து சோர்ந்திருக்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ மறக்க தவறியதை கூட நான் மன்னித்து விட்டேன். இந்த நாள் உனக்கு ஒரு புது பிறவியாகும். என் நாமத்தால் நீ எழுந்து நடக்கிறாய். உன் முன்னிலை மற்றவர்கள் கண்டதும் அவர்கள் உன்னிடம் வினாவுவார்கள், இவன் எப்படி இப்படியாக மாறினான்? நீ பதிலளிக்க வேண்டியதில்லை. உன் வாழ்க்கைதான் அந்த பதிலாக மாறும். என் கிருபை உனக்குள் ஒளிரும் ஒளியாக இருக்கப் போகிறது.
நீ வாழும் ஒவ்வொரு நாளும் நீ செய்த பாவங்களை நினைவு கூறாமல் என் கிருபையை நினைத்து மகிழும் நாளாக மாறும். உன் எண்ணங்கள் இனி இருள் சார்ந்தவையாக இருக்காது. அவை என் சத்தியத்தில் ஊன்றப்பட்ட ஒளி நிறைந்த எண்ணங்கள். உன் வார்த்தைகள் இனி ஏமாற்றம் அல்ல, நம்பிக்கையை பரப்பும் வார்த்தைகள். பாவம் உனக்கு சொல்லியது, நீ தகுதியற்றவன். ஆனால் என் குரல் இன்று சொல்கிறது, நீ என் தேர்ந்தெடுத்தவன். நீ விழுந்தாய், ஆனால் அது முடிவு அல்ல. அது என் கரங்களில் விழும் ஒரு திருப்பம் மட்டுமே. அந்த இடத்திலிருந்தே நான் உன்னை தூக்கி எழுப்பினேன். நீ உன் வாழ்க்கையை முழுமையாக விட்டுக் கொடுத்த தருணம் என் அன்பு உன்னை சுற்றியது. அந்த அன்பு உன்னை இப்போது சுத்தப்படுத்துகிறது. நீ செய்த பாவங்களை நான் எண்ணிக்கொள்ளவில்லை. நான் அதை மறந்துவிட்டேன். உன் மனத்தில் அது இருந்தாலும் என் கண்களில் அது இல்லவே இல்லை. நீ வாழ்க்கையின் முடிவை எண்ணினாய், ஆனால் இப்போது புதிய தொடக்கம் உன்னோடு நடந்து கொண்டு வருகிறது. என் பாதங்களில் பதியப்பட்ட உன் கண்ணீர் இப்போது உனக்கான நறுமணப் பூக்கள் ஆகி மாறுகின்றன. உன் உள்ளத்தில் அமைதி மலர்கிறது. என் ஆவியின் இசை உன் உயிரில் ஒலிக்கிறது. இப்போது நீ எனக்குள் புதிதாய் பிறக்கிறாய். உன் உள்ளம் புனிதமாயிருக்கும். உன் வார்த்தைகள் ஜெபமாக மாறும். உன் கண்கள் என் முகத்தை தேடும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூச்சும் என் அன்பை பரப்பும். நீ இனிமேல் பாவத்தை நினைத்து வாழக்கூடாது, என் கிருபையை நினைத்து வாழ வேண்டும். நீ இப்போது மகிழ்ச்சியாயிருக்கலாம், ஏனெனில் நான் உன்னை மீட்டுள்ளேன். நீ என்னிடம் அழைத்தாய், என் கிருபை உன்னை அணைத்தது. நீ பாவத்தால் தள்ளப்பட்டவனாய் இருந்தாய். இப்போது நீ என் அருகிலிருப்பவன். நான் உன்னோடு இருக்கிறேன். உனது வாழ்க்கை இனிமேல் எழுகிறது. நீ இறங்கிவிட்ட தளத்திலிருந்து இப்போது உயரமாக எழுந்து நிற்கிறாய். நீ இழந்த மரியாதையை நான் மீண்டும் உனக்கு தருகிறேன். நீ களைப்பில் இருந்தாய், ஆனால் இப்போது என் சாந்தி உன்னை வலிமை பெறச் செய்கிறது. நீ ஒரு நாளும் பாவங்களை எண்ணி அழவேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் இன்று நான் உன்னை துடைத்து விட்டேன். உனது மனதில் இருந்த இருள் ஒளியாய் மாறிவிட்டது. நீ புனிதமாய் வாழப்போகிறாய். நீ மகிழ்ச்சியாய் வாழப்போகிறாய். உன் வாழ்வில் பாவம் என்ற தீ உன்னை எரித்துவிட்டது. ஆனால் இப்போது என் ஆவி உன்னை உறைவிடமாகக் கொண்டிருக்கிறது. அந்த ஆவி உனக்குள் ஒளி நிறைந்த ஒற்றுமையை தருகிறது. நீ வலிமை பெறுகிறாய். நீ நேர்மை பெறுகிறாய். நீ ஒளிக்கின்றாய். பாவம் உன்னை அடிமைப்படுத்தியது.
ஆனால் இப்போது நீ அரசராக இருக்கிறாய். நீ என் இருதயத்தின் மகனாக இருக்கிறாய். நீ என் வார்த்தைகளில் நிலைத்திருக்கிறாய். என் சத்தியத்தில் உயர்ந்திருக்கிறாய். என் கிருபையில் நிறைந்திருக்கிறாய். நான் சொன்னது போல் என் அன்பு பிள்ளையே, இன்றோடு உன் பாவங்கள் முடிந்து போகின்றன. அந்த பாவங்கள் உன் மனதை சிதைத்தன, உன் தூக்கத்தை கலைத்தன, உன் நம்பிக்கையை கெடுத்தன. ஆனால் என் கிருபையின் வெளிச்சம் அந்த இருளை முழுமையாக நீக்கிவிட்டது. இப்பொழுது நீ ஒரு புது மனிதனாக வாழ்கிறாய். பாவத்தின் அடிமையாக அல்ல, பரிசுத்தத்தின் சுதந்திரமான பிள்ளையாக. நீ பலமுறை ஏமாற்றப்பட்டாய். உன் தவறுகள் காரணமாக மற்றவர்கள் உன்னை நோக்கி விரோதமாக பேசினார்கள். உன் பாவங்களை வெளிச்சத்தில் தூக்கி காட்டினார்கள். ஆனால் என் கண்கள் உன் உள்ளத்தை பார்த்தன. உன் வருத்தத்தையும் உணர்ந்தன. என் இருதயம் உன் மீது இறங்கியது. அதனால்தான் நான் வருகிறேன், உன்னை மீட்க, உன்னை தூக்கி நிறுத்த, உன்னை மகிழ்ச்சியின் பாதையில் நடத்த. நீ நினைத்திருக்கலாம், நான் என்ன செய்யலாம், என் வாழ்க்கையே பாவத்தில் மூழ்கியுள்ளது. ஆனால் நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கை மீளும் நாள் இன்றுதான். நீ ஏற்கனவே அழிந்துவிட்டாய் என்று எண்ணினாய். ஆனால் என் கிருபை உன்னில் இன்னும் உயிராக இருக்கிறது. உன் உள்ளத்தில் என் சத்தியத்தின் ஒளி ஏற்கனவே விரிகிறது. நீ பாவங்களை ஒவ்வொரு முறையும் மறைக்க முயன்றாய். ஆனால் அது நீயும் சோர்வடைய ஒரு நிலைதான். இப்போது அந்த பாவங்களை மறைக்க வேண்டியதில்லை. ஏனெனில் அதை நான் துடைத்து விட்டேன். நீ துடைத்துக் கொண்டதல்ல, நான் துடைத்தேன். என் இரத்தத்தால் நீ சுத்தமாக்கப்பட்டாய். என் வார்த்தையால் நீ புனிதனாக்கப்பட்டாய். உன் வாழ்க்கையில் இன்று ஒரு புதிய அத்தியாயம் துவங்குகிறது. உன் முன்னே பிரகாசமான ஒளி காத்திருக்கிறது. அந்த ஒளி நீ செய்வதற்காக இல்ல, நான் செய்ததற்காக. நீ பாவத்தின் வழியில் நடந்த போதும் என் கண்கள் உன்னை விட்டு விலகவில்லை. நீ சோர்ந்து விழுந்த போதும் என் கரங்கள் உன்னை ஏந்தின. இன்று அந்த கரங்களில் நீ புது வாழ்வுடன் எழுகிறாய். உன் மனதின் கண்ணீர் என் இருதயத்தில் தீண்டியுள்ளன. உனது கதறல்கள் என் காதில் விழுந்துள்ளன. அதனால்தான் இன்று நான் உனக்காக ஒரு வாக்கை நிறைவேற்றுகிறேன். நீ இனிமேல் பாவத்தில் அல்ல, புனிதத்திலே வாழப்போகிறாய். உன் வாழ்க்கை உனக்கு மட்டும் அல்ல, மற்றவர்களுக்கும் சாட்சியாக இருக்கப் போகிறது. நீ யாரோடு பேசினாலும் அவர்கள் உன்னிடமிருந்து என் வாசனை உணரப்போகிறார்கள். உன்னிடம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் என் சத்தியத்தை ஒலிக்கப் போகிறது. உன் நடையில் ஒளி இருக்கும், உன் கண்களில் சாந்தி இருக்கும், உன் வார்த்தைகளில் ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கும். உன்னிடம் பார்ப்பவர்கள் சொல்வார்கள், இவன் யார்? இவனிடம் ஏதோ விசேஷம் இருக்கிறது. அந்த விசேஷம் நான். உன் வாழ்வில் நான் இருப்பதே என் மகிமை. நீ இனி உன் தவறுகளை எண்ணிக்கொண்டு வாழ வேண்டாம்.
அவை இப்போது நினைவே இல்லாதவை. நான் அவற்றை தூக்கி கடலின் ஆழத்தில் வீசியுள்ளேன். உன் மனம் அதை நினைத்தாலும் என் கண்கள் அதை காணாது. என் நினைவில் அது எப்போதும் இருக்காது. நீ சோர்ந்து வீழ்ந்த தருணத்தில் கூட நான் உன்னிடம் அருகில் இருந்தேன். ஆனால் இப்போது நீ உயர்ந்திருக்கிறாய். உனக்குள் என் ஆவியால் புது நம்பிக்கை எழுகிறது. நீ ஒரு புது ஆவியாக வாழ்கிறாய். உன் உள்ளம் இனிமேல் இருளுக்குள் நடமாடாது. அது என் ஒளியின் பாதையில் மட்டுமே நடக்கும். இனிமேல் உன் வாழ்க்கையில் எதையும் முன்னால் போல பார்க்கவே மாட்டாய். உன்னுடைய பார்வை புனிதமானதாக மாறிவிட்டது. நீ மற்றவர்களின் குறைகளை எண்ணும் பாவத்தை விட்டுவிட்டாய். என் அன்பு உன்னுள் ஊறியிருக்கிறது. நீ அன்பால் மட்டும் வாழப்போகிறாய். உன் வார்த்தைகள் அன்பால் மலரும். உன் செயல்கள் அன்பால் அமைந்திருக்கும். உன் பாவம் உன்னை சுட்டிக்காட்டிய அந்தவர்கள் கூட உன் வாழ்வியல் மாற்றத்தை பார்த்து வியப்பார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், இவரிடம் தேவன் செய்கிறார். அந்த கணத்தில் நீ உன் உள்ளத்தில் சொல்லிக் கொள்வாய், ஆம், அவர் என் மீது இறங்கினார், அவர் என் பாவத்தை ஏற்றுக்கொண்டார். இது உன்னுடைய மாற்றம் மட்டும் அல்ல, இது என் அன்பின் சாட்சியம். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு சந்தோஷமும் என் இரத்தத்தின் விலை. நீ பெறும் ஒவ்வொரு அமைதியும் என் தியாகத்தின் பரிசு. நீ அடையும் ஒவ்வொரு முன்னேற்றமும் என் கிருபையின் அறிகுறி. நீ இன்று எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் தூங்கப் போகிறாய். நீ எப்போது பார்த்து பயந்த பாவங்களும் எண்ணி அழுத தவறுகளும் இனி உன்னைத் தொட முடியாது. நான் என் வார்த்தையை கொடுக்கிறேன். இனி நீ என் பிள்ளையாக, புனிதமாக, மகிழ்ச்சியாக வாழ்வாய். இது ஒரு நாள் மட்டும் அல்ல, இது உன் வாழ்வியல் மாற்றமிக்க தொடக்கம். என் வார்த்தை உன் வாழ்க்கையில் நிறைவேறுகிறது. என் கிருபை உன் நாள்கள் அனைத்தையும் நிரப்பப் போகிறது. என் சத்தியம் உன் பாதையை வழிநடத்தப் போகிறது. என் ஆவி உன்னோடு ஒவ்வொரு நொடியும் இருக்கப் போகிறது. நீ இப்போது என் மக்கள் நடுவே ஒளிபடையாக விளங்கப் போகிறாய். நீ கூறும் ஒவ்வொரு ஜெபமும் என் இருதயத்தை தட்டும். நீ பாடும் ஒவ்வொரு பாடலும் என் சபையில் இசையாய் ஒலிக்கும். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் என் அருளுக்குரிய நாள் ஆகும். பாவம் உன்னை சோதித்தது, ஆனால் என் அன்பு உன்னை வெற்றி கொண்டது. என் பிள்ளையே, நீ இனி பாவத்தின் பிணையாய் இல்லை. நீ என் சுதந்திரத்தின் பிள்ளை. இனி நீ புனிதமாய், மகிழ்ச்சியாய், அமைதியாய் வாழ்வாய். என் கரங்கள் உன்னை ஆசீர்வதிக்கின்றன. என் முகம் உன்னிடமே பிரகாசிக்கிறது. என் வார்த்தை உன் உள்ளத்தை நிரப்புகிறது. இன்றோடு உன் பாவங்கள் முடிந்துவிட்டன. இனி என் சாந்தியும் என் சத்தியமும் என் கிருபையும் உன்னோடு நிலைத்திருக்கட்டும். இப்படியாக என் வார்த்தையை உன் உயிராக ஏற்றுவாள் என் அன்பு பிள்ளையே.